ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாய் பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் தொகுத்து வழங்கியுள்ளார். அதிலிருந்து மிஸ்டர் கிளர்க் அப்படின்னு, அதாவது அவர் தன்னுடைய பெயரை நரசிம்ம சுவாமிஜி கிட்ட பேட்டி அளிக்கும் பொழுது கொடுக்க விருப்பம் இல்லாம இருந்திருக்கலாம். அதனால அவர் வந்து பாம்பேல கிளர்க்கா ஒரு கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருந்ததுனால அவருடைய பெயரை இங்க மிஸ்டர் கிளர்க்குன்னு நரசிம்ம சுவாமிஜி குறிப்பிட்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மூன்றாம் தேதி இவர் வந்து சுவாமிஜி கிட்ட அளித்த பேட்டியின் விவரத்தை தான் நாம இப்ப பார்க்க போறோம். இவருடைய நண்பர்கள்லாம் இவர்கிட்ட ஸ்ரீ சாய்பாபாவை பத்தி சொல்லியிருக்காங்க. இவருக்கு ஒரு அண்ணன் இருந்திருக்காரு. அந்த அண்ணனுக்கு வந்து புத்தி சுவாதீனம் இல்லாம இருந்திருக்காரு. அதனால நீங்களும் நிறைய இடத்துல வந்து நிறைய மருத்துவர்களை பார்த்து நிறைய சிகிச்சையும் அளிச்சிட்டீங்க, நிறைய மருந்துகள் உபயோகம் பண்ணியும் அவருக்கு சரியாகல அப்படிங்கிறதுனால நீங்க ஸ்ரீ சாய்பாபா கிட்ட கூட்டிட்டு போங்க, அவர் கண்டிப்பா இவருடைய மனநிலையை சரிப்படுத்திடுவாரு அப்படின்னு அவங்க சொன்னதுனால இவர் ஷீரடிக்கு பாபாவை தரிசனம் பண்றதுக்காக அவருடைய அண்ணனோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் முறையா தரிசனத்துக்கு வராரு. ஷீரடிக்கு வந்தபோது பாபாவோட இருந்த காலத்துல அந்த குறுகிய காலத்துல இவங்களோட அண்ணனோட மனநிலையில நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதனால நீங்க திரும்பி போகலாம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு அனுமதியும் கொடுத்துட்டாரு பாபா. அதனால இவர் திரும்பி அவங்க அண்ணனை கூட்டிட்டு பாம்பேக்கு போயிட்டாரு. பாம்பே போய் கொஞ்ச நாள்லயே திருப்பி அவங்க அண்ணனுடைய பிரச்சனை ரொம்ப தீவிரம் அடைஞ்சிருச்சு. அந்த நிலைமை ரொம்ப தீவிரம் அடைஞ்சதுனால அவர் வந்து அவங்களோட அம்மாவையும் மற்றவர்களையும் ரொம்ப தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நிலைமை இவ்வளவு மோசமா இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணியிருக்காரு, ஸ்ரீ சாய்பாபாவுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. இந்த மாதிரி நிலைமையா இருக்கு எங்க அண்ணனோடது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பாபா அவங்க அண்ணனை கூட்டிட்டு வர சொல்லி சொல்லியிருக்காரு. சரின்னு இவர் வந்து அவங்க அண்ணனை கூட்டிட்டு ஷீரடிக்கு வராரு. ஷீரடிக்கு வந்து கொஞ்ச காலம் அங்க ஷீரடியில தங்கி இருக்காங்க. அப்ப திரும்பி அவருடைய நிலைமை கொஞ்சம் சுமாரா இருக்கு. ஆனா இவரால தொடர்ந்து ஷீரடியில அவங்க அண்ணனோட அங்க தங்க முடியாது. அதனால இவர் என்ன பண்றாரு, மிஸ்டர் அமிதாஸ் மேத்தா அவர்கிட்ட தன்னுடைய அண்ணனை ஒப்படைச்சிட்டு தன்னுடைய அண்ணனை பார்த்துக்கும்படி சொல்லிட்டு அங்கேயே இவங்க அண்ணனை விட்டுட்டு இவர் திரும்பி பாம்பேக்கு வந்துடுறாரு. தன்னுடைய அண்ணனை அவர் பாத்துக்கிறதுக்காகவும் அவங்க அண்ணனுக்கு வேண்டிய செலவுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து மாதம் முப்பது ரூபாய் இவர் வந்து அவர் அமிதாஸ் மேத்தாக்கு மாதம் மாதம் அனுப்பியிருக்காரு. இப்படி இவங்க அண்ணன் வந்து ஒவ்வொரு நாளும் ஸ்ரீ சாய்பாபாவோட ஆரத்தியை கேட்டு ஸ்ரீ சாய்பாபாவோட உதி பிரசாதத்தை எடுத்துக்கிட்டு அவரோட தீர்த்தத்தை குடிச்சு அவரோட தரிசனத்தை பண்ணி இந்த விஷயங்களை மட்டுமே செஞ்சே, அதாவது எந்த ஒரு மருத்துவ சிகிச்சையோ இல்ல எந்த மருந்துமே உபயோகப்படுத்தாம ஸ்ரீ சாய்பாபாவோடைய ஆசீர்வாதத்தால மட்டுமே அவங்க அண்ணனோட நிலைமை ரொம்ப நல்லபடியா இம்ப்ரூவ் ஆயிட்டே வந்திருக்கு.
இது வந்து இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. வேற எந்த ஒரு உதவியும் இல்லாம அந்த கருணாமயியான ஸ்ரீ சாயி பாபாவோட அந்த கடைக்கண் பார்வை மட்டுமே இவ்வளவு பெரிய மாற்றத்தை தன்னுடைய அண்ணனுக்குள்ள கொண்டு வந்திருக்கே, இவ்வளவு ஒரு நல்ல மாற்றத்தை வந்து பாபா ஏற்படு ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டதும் இல்லாம ஸ்ரீ சாயி பாபா மேல இவருக்கும் இவங்க குடும்பத்தினருக்கும் நம்பிக்கை வந்து மேலும் வலுவடைஞ்சது அப்படின்னு சொல்றாரு. ஸ்ரீ சாயி பாபா ஷீரடியில இருந்த காலகட்டத்துல இவர் ஷீரடிக்கு போனது வந்து ரொம்ப குறைவுதான் அப்படிங்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டுல எல்லாம் வந்து இவர் வந்து தன்னோட வேலை, அதுக்கப்புறம் வந்து இவரோட வயசும் வந்து கொஞ்சம் இளம் வயது அப்படிங்கிறதுனால ரொம்ப ஜாலியா இருக்கணும் லைஃப்ல, அந்த மாதிரி எல்லாம் எண்ணங்கள் இருந்ததுனால ஒரு சரியான வாழ்க்கைய தான் வாழல அப்படிங்கிற மாதிரி இவர் நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் அதாவது பாபாவோட மகா சமாதிக்கெல்லாம் அப்புறமா தான் இவரோட மனநிலையிலையும் ஒரு நல்ல மாறுதல், இவருக்குள்ள ஒரு நல்ல மாறுதல்கள் ஏற்பட்டு அதெல்லாம் நம்மளுக்கு வந்து நல்லது செய்யாது, அதாவது சும்மா ஜாலியா லைஃப் லீட் பண்றது அப்படிங்கிறது மட்டும் நமக்கு வந்து நன்மையை பயக்காது அப்படிங்கிறத இவர் உணர்ந்திருக்காரு. அது இல்லாம இவருக்கு வந்து குடும்பத்தோட முழு பாரத்தையும் இவர் தான் சுமக்க வேண்டியதா இருந்தது. அதனால மன உளைச்சலும் இவருக்கு நிறைய இருந்திருக்கு. ஏன்னா அண்ணனுக்கும் இந்த மாதிரி ஒரு நிலைமை, இவருக்கு ரெண்டு தங்கைகள் இருந்திருக்காங்க. ஆனா இவர் வந்து எல்லாத்தையுமே ஸ்ரீ சாய்பாபாவோட பொறுப்புல கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாரு. ஸ்ரீ சாய்பாபா என்னை நல்லபடியா வழி நடத்துவாரு, என்னுடைய இந்த காரியங்கள் எல்லாத்தையும் அவர் நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் இவருக்கு ரொம்ப உறுதியா இருந்திருக்கு. இவர் எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சாரோ அந்த அளவுக்கு பாபா கிட்ட இருந்து இவருக்கு ஆசீர்வாதம் கிடைச்சது அப்படிங்கிறாரு. இவரோட தங்கைகள் ரெண்டு பேருக்கும் நல்லபடியா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாராம். அதாவது ஆன்மீக ரீதியா ஸ்ரீ சாய்பாபா கிட்ட இவர் எந்த உதவியும் நாடினது இல்லையா. ஆனா லௌகீக விஷயங்கள் எல்லாத்துக்குமே இவர் பாபாவை தான் நம்பினேன், பாபாவோட உதவியை தான் நான் வந்து கேட்டுட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது லௌகீக விஷயங்கள்னா இவங்க அண்ணனை பத்தியும் இவருடைய தங்கைகளோட வாழ்க்கையும் அப்படிங்கிறாரு. இன்னைக்கு வந்து இவருடைய வாழ்க்கையில தேவை அப்படிங்கிறது எதுவுமே இல்லாத அளவுக்கு ஒரு நல்ல ஸ்திதியில தான் இவரை வந்து ஸ்ரீ சாய்பாபா வச்சிருக்காரு அப்படிங்கிறாரு. இவருக்கும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஸ்ரீ சாய்பாபாவோட பேரருளால நல்லபடியா திருமணம் நடந்துதான். ஆனா இவங்களோட மனைவி வந்து ரொம்ப வந்து கொஞ்சம் சிக்காவே இருந்திருக்காங்க. அடிக்கடி அவங்களுக்கு உடம்பு சுகம் இல்லாம ஆகுமா. அவங்க மனைவியோட உடல்நிலை குறித்து பாபா கிட்ட இவர் வந்து பிரார்த்தனை செஞ்சது உண்டு அப்படின்னு சொல்றாரு. சமீபத்துல, அதாவது இந்த பேட்டி கொடுக்கறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட இவங்க மனைவிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சாம். அப்பவும் பாபா கிட்ட இவர் வேண்டிட்டு இருந்திருக்காரு. பாபா கிட்ட சொன்னாராம், பாபா ஒருவேளை என் மனைவி வந்து சரியாகாம அவங்க ஏதாவது இறந்து போயிட்டா என்னுடைய அம்மாவுக்கு வந்து எழுபது வயதாகுது, அவங்களால இந்த ஷாக்கை தாங்கவே முடியாது. தன்னுடைய மருமகள் இறந்து போயிட்டாங்கிற அந்த துக்கத்திலையும் அந்த வேதனையும் தாங்காம அவங்க இறந்து போயிடுவாங்க பாபா, அதுக்காக என்னுடைய மனைவியை நல்லபடியா காப்பாத்தி கொடுத்துருங்க அப்படின்னு இவர் வந்து பாபா கிட்ட மன்றாடி வேண்டிக்கிட்டு இருந்தாராம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவங்க மனைவிக்கு உடம்பு சரியாயிடுச்சாம். ஆனா இவங்க அம்மா வந்து ஆரோக்கியமா தான் இருந்திருக்காங்க. திடீர்னு இவங்க அம்மாவுக்கு டபுள் நிமோனியா வந்திருக்கு. அதுல அந்த டபுள் நிமோனியா தாங்க முடியாம அவங்க அம்மா இறந்துட்டாங்களாம். அது முன்னாடி வரைக்கும் அவங்களுக்கு வந்து நோயோட அறிகுறியோ எதுவுமே சிக்கா இல்லாம ரொம்ப ஆரோக்கியமா தான் இருந்திருக்காங்க. இவங்க அப்பாவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டே இறந்துட்டார் அப்படின்னு சொல்றாரு. இவர் சம்பந்தமான மற்ற அனுபவங்களை நாம தொடர்ந்து அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.